இப்போ யாருக்கு?
கல்யாண வாழ்க்கை உனக்கு போர் அடிக்குதா?
ஹாய் லவ் பேட்ஸ், ஒரு சூப்பரான ஒரு ப்ராங்க் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னமோ சொல்ல மறந்துட்டேனே. ஹாய் லவ் பேட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ ப்ராங்க் என்ன அப்படின்னா, நான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து எனக்கு கால் பண்ணி, மச்சான் கல்யாணம் பண்ணிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினை கேட்குறான். ஸோ அவன்கிட்ட நான் என்ன சொல்கிறேங்கிறத ப்ராங்க்கில் பாருங்கள்.
1 hour later.
Hello, சொல்லு மச்சான், நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்னடா என்ன கொஸ்டின் கேட்கணுமா? கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்குமா?
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
நல்லாவே இருக்காது. நீ வாட்டுக்கு கல்யாணம் பண்ணி தயவு செய்து அழாத, புரியுதா? இவன் வேற அழ ஆரம்பிச்சானே. சொல்கிறது புரியுதா? என்னை பாரு, வீட்டில் உட்காந்துட்டு பிள்ளையா அடிக்கிட்டு சம்முன்னு அப்படியே உட்காந்துருக்கேன். வெளியே கேட்டால் அப்படி தான் சொல்லுவேன், ஆனால் உள்ள எனக்கு தான் தெரியும், எங்கேயும் போக முடியல, பசங்களை பார்க்க முடியல, சுத்த முடியலன்னு. தயவுசெய்து கல்யாணம் ஒரு 4-5 வருஷத்துக்கு அடுத்து பண்ணிக்கோ, இல்லைன்னா உன்னை வெளியே போட மாட்டா. இந்தா இப்போ நான் உன்ட்ட பேசினேன், இந்த மாதிரி உன்னை என்னைய பேச விட மாட்டா. எப்படியோ 5 நிமிஷம் உன்ட்ட பேசினா அதோட முடிஞ்சிடும். ஆமாம், சரக்கா அது எங்க? அதெல்லாம் கல்யாணம் பண்ணும்போதே அதையும் சேர்த்து மூட்டை முடிச்சோட தூக்கி வெளியே போட்டாச்சு. ஆமாம், என்னது? ஆமாம் ஆமாம், அது என்னமோ உண்மைதான். ம், லவ் பண்ணுறியா? அந்த லவ் எல்லாம் அப்படியே தயவு செய்து விட்டுரு. அதான் உன் வாழ்க்கைக்கும் உனக்கும் நல்லது. சிரிப்பை இழக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா லவ் பண்ணி இப்பயே கல்யாணம் பண்ணிக்கோ, புரியுதா? அப்புறம் எங்கேயும் சுத்தணும் வைக்கணும் அந்த எண்ணமே இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா குழி தோண்டி புதைச்சிரு, புரியுதா சௌத்ரி? புரிஞ்சுக்கணும். ஆமாம், என்னத்த சொல்ல, உள்ள ஒரு துன்பம் வெளியே இன்பமா சிரிச்சுக்கிட்டு கிடக்கேன். ஆமாடா, ஆமாங்கிறேன்ல. ம், மிந்தியாவது எப்படியாவது என்னமோ செஞ்சுக்கிட்டு சும்மாவாவது ஜாலியாக இருந்தேன். இப்போ யாரையும்
கல்யாண வாழ்க்கை உனக்கு போர் அடிக்குதா? ஆ? ஆ?
யாரு சொன்னா அப்படி?
கல்யாண வாழ்க்கை
ஏ, கல்யாண வாழ்க்கை இன்பமா இருக்கும், கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ? அப்ப கால் சவுடா? ஆ? கல்யாண வாழ்க்கை
மச்சான், ஒரு சம்பவம் நடக்க போகுது, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
சரியா, முக்கியமான வேலை இருக்கு, ஒரு மீட்டிங் வேலை, கால் பண்ணி கூப்பிடுறாங்க.
எவன் அது ப்ரோ? கல்யாண வாழ்க்கை உனக்கு போர்.
போர் அடிக்குதா? போர் அடிக்குதா உனக்கு?
ஏ நான் எப்போ அப்படி சொன்னேன்?
அப்புறம்
நீ பாதியில உள்ள வந்து கேட்டிருக்கேன்னு சொல்லு.
நான் ஸ்டார்டிங்ல இருந்து உள்ளதான்டா இருக்கிறேன். நீ எல்லாம் மச்சான்னு சொல்லி பேசும்போது நான் உள்ள வந்துட்டேன்.
ஸ்டார்டிங் உள்ள வரும்போது சொல்லிட்டு வர மாட்டியா?
அப்பெல்லாம் சொல்ல முடியாது. சுத்தமா உனக்கு தெரியலையோ? சரக்கு அடிக்கும் போது என்ன சொன்ன நீ? சரக்கு அடிக்க விட விட பிள்ளை பிறந்து சரக்கு அடிக்க விட மாட்டேங்கானா?
ஏ சரக்கு அடிக்காம நான் இப்பதான் சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னேன்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
உண்மையிலே தான்.
நீ சொன்னதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அப்புறம் இன்னும் என்ன சொன்ன?
இன்னும் என்ன சொன்னேன்?
சொல்லு, உன் வாயை திறந்து நீ சொல்லு.
என்ன சொன்னேன்?
சொல்றே இல்லையா?
சொல்றதையா? என்ன சொல்றியா? வலிக்குதுடி.
மலிக்கணும் தான் அடிக்கிறதே. கிச்சன்ல அது மட்டும் தான் கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சிச்சு. நீ சொன்னதை சொல்லுன்னு சொன்னேன்.
நான் என்ன சொன்னேன்?
மறுபடியும் கால் பண்ணு. லவ் மேரேஜ் பண்ணவே லவ் மேரேஜ்
லவ் மேரேஜ் பண்ணனா வாழ்க்கை சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருப்பேன்னு சொன்னேன்.
அப்புறம் வேற வேற என்ன சொன்ன?
வேற என்ன சொன்னேன்? வேற ஒருத்தன் சொன்ன மாதிரி இல்லையே, அவன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவனுக்கு நான் எடுத்து சொன்னேன்.
லவ் மேரேஜ் மட்டும் பண்ணவே பண்ணிராதன்னு சொன்னேன்.
ஏ அப்படிதான் ஒருத்தன் வாழ்க்கையை நான் துன்பமாக்குவானா?
அப்போ லவ் மேரேஜ் பண்ணி உனக்கு போர் அடிக்குது, சரக்கு அடிக்க நான் விட மாட்டேங்கிறேன்.
இல்லை அழுதான் ஒரு நிமிஷம். ஆ சரிம்மா சரிம்மா.
இல்லை, அவன் விளாண்டுட்டு இருக்க இதை பார்த்து விளாண்டுட்டு இருக்கிறான்.
ஜோ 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 அழாதி தங்க பிள்ளையே.
நீ விடு, ஒன்றும் இல்லை, நான் ஒய்ஃப்ட்ட பேசிட்டு இருக்கிறேன்.
பிள்ளை அழுவுதாண்டி.
விடுன்னு சொன்னேன், சொன்னேன் விடுன்னு சொன்னேன்.
சரிடா அப்பா உன்னை அப்புறமா வந்து பேசுகிறேன், பாய்.
கல்யாண வாழ்க்கை உனக்கு போர் அடிக்குதா? ஆ, அவ்வளோதான் என்ன? பிள்ளை பிறந்தோடனே எல்லாம் முடிஞ்சுச்சு.
எவ்வளோதான்? நான் அப்படி சொல்லவே இல்லை.
சிரிக்காத, டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
அது என்ன பண்ணுறது, பிறவியிலேயே சிரிச்ச மணிக்கே இருக்கேன், நான் என்ன பண்ணுறது?
சரக்கு அடிக்க விட மாட்டேங்கிறா, லவ் மேரேஜ் பண்ணாதீங்க.
ஏ நான் அப்படியா சொன்னேன்? லவ் மேரேஜ்னா ஓடி போய் பண்ணாதடா, வாழ்க்கையில் கஷ்டப்படுவ.
சும்மா இரு சரியா? ஆ ஆ ஓ, நம்ம ஓடி போய் மேரேஜ் பண்ணி கஷ்டப்பட்டோமோ?
லவ் பண்ணனா வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணுறான்னு. ஆமாம் கஷ்டப்பட்டோம்ல, அதுக்கு நான் அவன்கிட்ட சொல்கிறேன், நீ வீட்டில் போய் அவங்க வீட்டிலேயே போய் தைரியமாக சொல்லிடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
கஷ்டப்பட்டு நல்லா நல்லா தானே இருக்கிறோம்.
நீ எப்போ உள்ளே வந்த சொல்லு, எந்த பாயிண்ட்லேருந்து உள்ளே வந்தேன்னு சொல்லு, அப்போனா தான் என்னால் மாற்ற முடியும்.
நீ பேசுனதெல்லாம் சொல்லு, நான் சொல்றேன்.
நீ எதுலேருந்து உள்ளே வந்தேன்னு சொல்லு, நான் அதுக்கு தகுந்த மாதிரி பாயிண்டை போடுறேன்.
அதான் வாயிலேருந்து வந்துட்டு கல்யாண வாழ்க்கையில போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன? நமக்கு அவ்வளோதான் போர் அடிச்சு போச்சு. 3 வருஷம் லவ் பண்ணிட்டு லவ் மேரேஜ் பண்ணிடவே பண்ணிடாதவா?
நான் அப்படி சொல்லவே இல்லை.
நீ சொன்ன, நான் காது கொடுத்து கேட்டேன்.
ஏ அவன்கிட்ட சொன்னது என்னன்னா, லவ் மேரேஜ் அதாவது ஓடி போய் பண்ணிடாதானே.
சரி, இப்போ மறுபடியும் நீ கால் பண்ணு, நீ ஃபோனை ஸ்பீக்கர்ல போடு. ஆ ஆ எங்க வெளியில போறான்?
அவன் எங்கேயோ வெளியே போகிறேன் மச்சான், சார்ஜ் போட்டு போகிறேன் வைக்கிறேன்னு சொன்னேன்.
நீ தானே வைக்கிற, நீ தானே வைக்கிறேன்னு சொன்ன, நீ தானே வைக்கிறேன்னு சொன்ன.
அவன் வைக்கிறேன்னு சொல்லாமல் அவன் சொன்னான், மச்சான் கால் பண்ணுறதா இருந்தால் ஒரு 10 மணிக்கு மேலே கால் பண்ணு, நான் சார்ஜ் போட்டு வெளியே போகிறேன்.
அப்படி சொன்னாங்களா? அப்படி சொன்னாங்களா?
ஆ சொன்னான்.
அப்புறமா கூப்பிடுறேன்னு சொன்னது நீ, அவங்க சொல்லவே இல்லை.
இரு அப்புறமா நான் கூப்பிட்றேன்னு சொன்னானா, பதிலுக்காகவே மச்சான் அப்புறமா கூப்பிட்றதா இருந்தால் ஒரு 10 மணிக்கு மேலே கூப்பிடு இப்போ வந்து சார்ஜ் இல்லைனால சார்ஜ் போட்டு நான் வெளியே போகிறேன்னு சொன்னான்.
ஆ ஓ, நீ வைக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த கேப்ல இவ்வளவு பேசுனாங்களோ?
இவ்வளோ பேசுனான்.
ஆ?
ம்.
யார் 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 முட்டாளாக்குற? யாரை முட்டாளாக்குற நீ? சரிப்பா சரி.
சாரிம்மா சாரிம்மா, அலாரி தங்க பிள்ளையே.
சண்டை உக்காட்டு சண்டை போடு.
சாரிடி, அப்பாவை அடிக்காளா? அம்மா இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து மிதிப்போம் என்னம்மா?
உன்னதான் மிதிப்பாங்க.
நீ மண்டையை பிடிச்சிக்கோ, உங்கள் அம்மா பல்ல பிடிச்சி நான் சத்து சத்துன்னு அடிக்கிறேன்.
தம்பி பிறக்கிற வரைக்கும் தான் உனக்கு எல்லாம் போர் அடிச்சிருச்சு இப்போ. அழாதடி அழாத.
அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை. திருப்பி அவன் தான் கால் பண்ணுறான்
நீ சும்மா இருடா.
1 hour later.
உன்னை ஆட்டிக்கிட்டே இரு, நான் வர்றேன். அம்மா கூப்பிடுறாங்க, வந்து வச்சுக்கிறேன் உனக்கு. ஆட்டு அழ போறான்.
ஆட்டுறேன்.
மாதிரி இல்லடா சிக்கிட்டு. இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
ஏய் சொல்றா. அதாடா நான் மாவு வாங்க போனேன். இல்லை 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 இல்லை, கத்தலை இல்லை, என் பொண்டாட்டி என்னை கொஞ்சிக்கிட்டு இருந்தா. ஆமாம் ஆமாம். கல்யாணம் வாழ்க்கையா மச்சான் பண்ணனா ரொம்ப நல்லா இருப்போம் மச்சான். நான் உண்மையை தான் சொல்றேன். அப்போ சொன்னோம்ல அதே தான் திருப்பின்னு சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருப்ப வாழ்க்கையில. வாழ்க்கையில உன்னை அடிச்சுக்கிட ஆளே இருக்க மாட்டாங்க லவ் பண்ணனா. ஆமா ஆமா ஆமா.
மறுபடியும் ஃபோன் பேசிட்டு இருக்காடா.
கேட்டான் கல்யாணம் பண்ணிக்கலாமா வேண்டாமான்னு, அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சோலி முடிச்சு.
ஆ?
மச்சான் நீயே கட் பண்ணிடு, நான் அப்புறம் கூப்பிட்றேன்.
அம்மா கூப்பிடல, நானா தான் வெளியில போனேன்.
ம்.
எதுக்கு தெரியுமா? அடிக்கிறதுக்கு அடிக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு போனேன்.
அடிக்கிறது ஏ பிள்ளைய ஆட்டிக்கிட்டு இருக்கேன். நீ பிள்ளை பாரு தூங்க வேண்டாமா?
அவன் நீ விட்டு அவன் பாட்டு தூங்குவான், பாட்டு விளாண்டுட்டு இருப்பான், நீ விடு.
ஆமா.
மறுபடியும் கல்யாணம் வாழ்க்கை போர் அடிக்குன்னு சொல்லி நீயே கால் பண்ணி பேசிட்டு இருக்கிற.
ஏ நான் இப்போதானடி
போனோட சவுண்ட் என் காதுல கேட்கவே இல்லை. அப்ப நீயே கால் பண்ணி பேசிட்டு இருக்கிற.
நான் சொன்னோம்ல.
கல்யாணம் வாழ்க்கை போர் அடிக்குது, லவ் மேரேஜ் பண்ணாத, கல்யாணம் பண்ண சரக்கு அடிக்க ஃப்ரீ டைம் கிடையாது.
அதான் அது வந்துட்டு நான் அப்ப சொல்லவே இல்லை.
ஆ சொல்லவே
அப்ப சொன்னேன். இப்போ உங்ககிட்ட அந்த கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்கேன். நான் அவ்வளோத்துக்கு நல்லவன். யாரும் கஷ்டப்படக்கூடாதுல்ல, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அதனால உள்ள சொல்லணும்.
சொல்லவே
சாரிம்மா சாரிம்மா சாரி. இங்க ஒரு மூஞ்சிக்கு மேலே ஏதோ துணி கிடக்குன்னு அழுவா. என்னடா இருட்டா இருக்கு, லைட் இட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிட்டீங்களான்னு.
போ, நீ ஒன்றும் ஆட்ட வேணாம்.
என்ன it's my own creation you know.
உனக்கு தான் போர் அடிக்குன்னு சொல்றல, போ.
தள்ளிப்போ.
உங்க அம்மா பிள்ளை.
இன்வைட்டட் பை மீ ஒன்லி. நீ வந்து ப்ரொவைட் தான் பண்ணியிருக்க.
சரிம்மா சரி.
சாரிம்மா. ஜோ ஜோ ஜோ.
நான் போர் அடிச்சுட்டேன்ல,
நான் எப்படி அப்படி சொன்னேன்? நான் போர் அடிச்சுட்டேன்னு எப்போ சொன்னேன்?
இப்போ சொன்னேன் உங்ககிட்ட.
இப்போ எப்போ சொன்னேன்?
நீ ஃபோன் பேசிட்டு இருக்கேன்ல, போர் அடிச்சுட்டு கல்யாண வாழ்க்கை போர் அடிக்குது, லவ் மேரேஜ் பண்ணாதீங்க.
அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை. லவ் பண்ணால் லைஃப் நல்லா இருக்கும்னு சொன்னேன்.
கிழிச்ச நமக்கு அவ்வளோதான் பாசம் எல்லாம் போச்சு. வர வர பாசமே இருக்க மாட்டேங்குது என் மேல. லவ் மேரேஜ் பண்ணால் எல்லாரும் நல்லா தான் இருப்பாங்க. ஆனா நீ சரிம்மா சரிம்மா, அவன்கிட்ட சண்டை போட்டுற பேசாத.
லவ் மேரேஜ் பண்ணால் எல்லாரும் நல்லா தாண்டி இருப்பாங்க.
நீ அப்படியே சொன்ன உங்ககிட்ட?
ஆமாம், நான் ஏன் மாற்றி சொல்ல போகிறேன் சொல்லு?
அப்ப நீ என்ன பேசணும் சொல்லு?
நான் இதை தான் சொல்லிட்டு வந்தேன் அப்போ இருந்தேன் அவன்கிட்ட.
சரக்கு அடிக்கணும், சரக்கு கேக்குதுங்க.
நான் எப்படி சரக்கு அடிக்க போகிறேன்னு சொன்னேன்? சரக்கு கேட்குதுங்கிறேன்.
சரக்கு அடிக்க ஃப்ரீடம் கிடையாது.
அவன்கிட்ட சொன்னேன் நானே, டே லவ் பண்ணும் போதே இந்த சரக்கு கிரக்கு எல்லாத்தையுமே விட்டுரு, கல்யாணம் பண்ணிட்டேன்னா அதை மொத்தமும் தொடாத அப்படின்னு.
சரிம்மா சரிம்மா.
தெரியுமா?
யார் நீ?
ஆமாம்,
நான் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
அதாவது சிங்கிள் லைஃப்ல என்னெல்லாம் என்ஜாய் பண்ணணுமோ பண்ணிக்கோ, கல்யாணம்னு வந்துட்டுனா அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற அவனுக்கு
இப்படி சொல்லாத.
அவனுக்கு மீனிங்ஃபுல்லாக சொன்னேன் நான், எடுத்து சொன்னேன்.
லவ் மேரேஜ் மட்டும் பண்ணிடவே பண்ணிடாத அப்படின்னு சொன்னேன். சரிம்மா சரிம்மா
சரிம்மா சரிம்மா. ஸோ கைஸ், பிள்ளை அழ ஆரம்பிச்சுட்டான், நம்ம அப்புறமா ப்ராங்க் பண்ணலாம்.
சரிம்மா.
என்ன என்ன என்ன?
ஸ்டார்ட் பண்றியா?
ஆமா, இந்த அந்த பீரோலுக்குள்ள பாரு, அந்த சந்துக்குள்ள ஏதோ ஒன்று தெரியுதா? தலையை நீட்டிக்கிட்டு.
அடிக்கிறதுக்கு.
ப்ராங்க் பண்ணதுக்கப்புறம் அடிக்கலாமா? கைஸ், பிள்ளை அழுகுறான், கொஞ்ச நேரத்தில் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன்.
சரிம்மா, என்ன பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், தம்பி அழ ஆரம்பிச்சதுனால ப்ராங்க்கு இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் நல்லா தம்பி தூங்கினதுக்கப்புறம் பெரிய ப்ராங்காக போடுறேன். என்னென்னா சுபாவும் கொஞ்சம் அழ ஆரம்பிச்சிட்டான். என்ன ப்ராங்க் தாண்டி இது?
ஆமாம், அப்படி சொல்லக்கூடாது இல்லை.
எப்படி
கல்யாண வாழ்க்கை போர் அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவேன்.
ப்ராங்குக்காக சொன்னேன்டி அது. ஒரு வியூவர்ஸ் இன்ஸ்டாகிராமில் வந்து அவங்களே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு ப்ராங்க் பண்ணுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். நான் தான் அப்படி பண்ணேன்.
அது எனக்கு கஷ்டமாக இருக்கும்.
சரி சரி, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. சரி விடு. சரி சொல்லு.
வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அடுத்த பெரிய வீடியோவில் இவ்வளோ பெருசாக அள வைப்போம். பாய்.